உரிமை உள்ள உறவும் உண்மை உள்ள அன்பும் நேர்மை உள்ள நட்பும் நம்பிக்கை உள்ள வாழ்வும் என்றும் விட்டு போவதும் இல்லை, தோற்று போவதும் இல்லை. நம் நிலை சற்று சரியும் போதுதான் தெரிகிறது பலரின் உண்மை முகங்கள். சொந்தங்கள் என்று ஆயிரம் உறவுகள் அருகில் இருந்தாலும் பணம் என்ற ஒன்று இருந்தால்தான் அந்த உறவுகள் கூட நமக்கு சொந்தமாகும். ஒரு வீடு மகிழ்ச்சியாய் இருக்கிறது என்பதை முதலில் காட்டும் ஒரே விஷயம் அந்த வீட்டு தலைவியின் சிரிப்புதான். பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லாத உண்மையும் நேர்மையும் வைத்து கொண்டு ஒரு ஆணியும் புடுங்க முடியாது. எல்லாம் பொய் பித்தலாட்டம் நிறைந்த உலகம் இது. கசப்பாக இருந்தாலும் இதுதான் உண்மை. கடைசியில் நமக்கென்று வருவது நமது பெற்றோர்கள் மட்டும்தான். ஏழையாக இருப்பவனுக்கு நண்பர்களும் குறைவாகவே இருப்பார்கள். மனிதர்கள் விரும்புவது அழகிய குணத்தை அல்ல, அழகிய உருவத்தை. மரியாதை கிடைப்பது உங்களுக்கல்ல, உங்கள் பணத்துக்கு அல்லது உங்களிடமுள்ள செல்வத்துக்கு. நீங்கள் அதிகம் நேசிப்பவர்களே உங்களை அதிகம் காயப்படுத்துவார்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த வீடு ஞாபகம் இருக்கட்டும், யாரும் போகக்கூடாது. போன வாரம் வத்தல் காய போடும்போது எப்படியெல்லாம் விரட்டி அடிச்சா அந்த பொம்பளை, நாளைக்கு காட்டுவோம் நாம யாருன்னு. காகம். உறவுகள் போடும் நாடகங்களுக்கு மத்தியில் நடிக்க தெரிந்தவன் பிழைத்து கொள்கிறான், நடிக்க தெரியாதவன் நரகத்தில் வாழ்கிறான். கோபம் மனதில் இருக்கக்கூடாது, வார்த்தையில் இருக்க வேண்டும். அன்பு வார்த்தையில் மட்டுமே இருக்கக்கூடாது, மனதில் இருக்க வேண்டும். விடியும் வரை தெரிவதில்லை கண்டது கனவு என்று. வாழ்க்கையும் அப்படிதான், முடியும் வரை தெரிவதில்லை வாழ்வது எப்படி என்று. ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். உரிமை உள்ள உறவும் உண்மை உள்ள அன்பும் நேர்மை உள்ள நட்பும் நம்பிக்கை உள்ள வாழ்வும் என்றும் விட்டு போவதும் இல்லை, தோற்று போவதும் இல்லை. நம் நிலை சற்று சரியும் போதுதான் தெரிகிறது பலரின் உண்மை முகங்கள். சொந்தங்கள் என்று ஆயிரம் உறவுகள் அருகில் இருந்தாலும் பணம் என்ற ஒன்று இருந்தால்தான் அந்த உறவுகள் கூட நமக்கு சொந்தமாகும். ஒரு வீடு மகிழ்ச்சியாய் இருக்கிறது என்பதை முதலில் காட்டும் ஒரே விஷயம் அந்த வீட்டு தலைவியின் சிரிப்புதான். நம் வாழ்க்கையில் சிறந்த அனுபவங்கள் நாம் செய்யும் தவறுகள்.
ஈட்டியை விட மிக கூர்மையானது பிடித்தவர்கள் நம்மை செய்கின்ற அலட்சியம். உன் பின்னால் பேசுபவர்களை கண்டு கொள்ளாதே, அவர்களால் பேச மட்டுமே முடியும், உன் நிழலை கூட தொட முடியாது. விதி ஒரு கதவை மூடும்போது நம்பிக்கை இன்னொரு கதவை திறக்கிறது. இங்கு யாரும் யாரையும் கை தூக்கி விட வரமாட்டார்கள். ஆனால் குறைகளை மட்டும் சரியாக தேர்வு செய்து சொல்லி மட்டம் தட்டி பார்க்க மட்டும் சரியான நேரத்தில் வந்து விடுவார்கள். கௌரவம் என்பது எது? எல்லோரும் கௌரவமாக வாழ வேண்டும், கௌரவமாக இருக்க வேண்டும் என்கிறார்களே, உண்மையில் கௌரவம் என்பது எது? அவரவருக்கு உண்டான வேலையை மற்றும் கடமைகளை அவரவர் சிறப்பாக செய்து வாழ்வதே கௌரவமான வாழ்க்கை. அவர் சொன்னார், இவர் சொன்னார், மகான் சொன்னார் என்று நம்பாதீர்கள். உங்கள் அறிவை கொண்டு தீர விசாரித்து சிந்தித்து முடிவு செய்யுங்கள். பிடித்த மனிதர்களோடு சிரித்து பேசு, பிடிக்காத மனிதர்களோடு சிந்தித்து பேசு. புறம் பேசுபவனை புறக்கணித்து விடுங்கள், புகழ்ந்து பேசுபவனிடம் பார்த்து பழகுங்கள். புரிந்து கொள், உன் வசதியை பங்கு போட பலரும் வருவார்கள், உன் வறுமையை பங்கு போட ஒருவரும் வரமாட்டார்கள். சுட்டி காட்டுவது அக்கறையின் வெளிப்பாடு, குத்தி காட்டுவது பொறாமையின் வெளிப்பாடு. நீ கலங்கி நிற்கும் போது கடவுள் வரமாட்டார், நல்ல குணம் கொண்ட ஒருவரை உனக்காக அனுப்பி வைப்பார். நிச்சயம் உனக்கான நேரம் வரும், அதுவரை காத்திரு. உன் அருமை தெரியாதவர்களை பற்றி யோசித்து வருந்தாதே. யாரையும் எளிதில் நம்பிவிடாதே. உன்னை மதிக்காத யாரையும் நீயும் மதிக்காதே. உன்னை மதிக்காத இடத்தில் சிறிதும் கூட பேசாதே. மதிக்காத இடத்தில் செருப்பை கூட கழட்டாதீர்கள். தன் தவறை உணர்ந்தவர்களை திருத்தி விடலாம், ஆனால் அதை நியாயப்படுத்துபவர்களை எப்பொழுதும் திருத்த முடியாது. கழுத்தையே நெரிக்கும் துன்பம் வந்தாலும் யாரிடமும் ஆறுதல் தேடாதீர்கள். கடைசியில் ஆறுதல் தந்தவரே நம் கழுத்தை அறுக்கும் கத்தியாக மாறிவிடுவார்கள்.